Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாதீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோங்க. இது திருஞான சம்பந்தரால தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலத்தில் கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய தலங்கள்ல இதுவும் ஒன்றா இருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் அர்த்தநாதீஸ்வரராகவும் தாயார் பாகம் பிரியாள் அப்படின்ற திருநாமத்தோட அழைக்கப்படுறாங்க. இதுக்கான பெயர் காரணத்தை இந்த ஆலயத்துடைய வரலாறை பார்க்கும்பொழுது நம்ம பார்க்கலாம். இந்த ஆலயத்துடைய தல விருட்சம் இலுப்பை வன்னி மரம், தீர்த்தம் தேவ தீர்த்தம். இந்த ஆலயம் மலை மேல இருக்கக்கூடிய சிவன் கோவிலா இருக்கிறதால இது வந்து ஆயிரத்தி இருநூறு படிகளை கொண்ட மலை அமைப்பின் மீது இந்த ஆலயம் வந்து காணப்படுகிறது. கீழே இருந்து அந்த மேலே படிக்கட்டு ஏறுற வரைக்கும் மிகப்பெரிய அடி உயரத்துல நாகம் ஒன்று இருக்கிறதான்னு ஐதீகம் இருக்கு. அந்த நாகம் வந்து உருவம் மேலே ஃபுல்லாக மஞ்சள் போட்டு வச்சிருப்பாங்க. ஏன்னா இங்கே நாக தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நாகத்தின் மேலே மஞ்சள் தூவி வழிபட்டாங்கன்னா அவங்களுடைய நாகதோஷம் நீங்கும், அவங்களுக்கு திருமண பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதனால கீழே படிக்கட்டுல இருந்து மேலே வரைக்கும் வந்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய நாகத்தை நீங்க பார்க்கலாம். இப்போ சிவபெருமான் எடுத்த எத்தனையோ வடிவங்கள்ல எல்லா ரூபங்களுக்கும் ஒரு ம விஷயம் வந்து மக்களுக்கு வாழ்வியல் தத்துவத்தை போதிக்கிற விஷயமா இருக்கும். அதே போல இந்த அர்த்தநாதீஸ்வர வடிவத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற விஷயத்தை இந்த உலகத்துக்கு எடுத்து காட்டணும் அப்படின்றதுக்காக எடுத்த இந்த உருவம் தான் அர்த்தநாரீஸ்வரர். இப்போ ஈசன் வந்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுக்கிற தலத்துல மிகத்துவ மகத்துவமான விஷயம் வந்து இருக்கு. அப்படி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கணவன் மனைவி பிரியவே கூடாது, இணைந்து இருப்பதுதான் இந்த பிரபஞ்சத்துடைய நமக்கு உருவ உணர்த்துற ஒரு விஷயம் அப்படின்றத எடுத்து கூறுறதுக்காகவே ஈசன் எடுத்த அவதாரத்துல இந்த அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் ஒண்ணு. இப்போ ஈசன் எடுத்த அனைத்து அவதாரங்களுக்கும் ஒரு அர்த்தம் உண்டு. அதே மாதிரி இந்த அர்த்தநாரீஸ்வரர் ரூபத்துக்கும் ஒரு சுவாரஸ்யமான பின்னணி இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். பிறகு முனிவர் அப்படின்றவர் ஒரு தீவிர சிவபக்தரா இருக்காரு. ஒரு முறை கைலாயத்துக்கு வந்த அந்த பிறகு முனிவர் ஈசனை மட்டும் வலம் வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காரு. அதை பார்த்த பார்வதி ரொம்ப கோபம் கொண்டு சக்தி இல்லையில் சிவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை உணர்த்ததுக்காக அவங்க வந்து ஒரு ரூபத்தை எடுத்து இமயமலையில இருந்து நீங்கி வந்து பூலோகத்துல வந்து ஒரு மானிட பெண்ணா உருவம் எடுத்து அடுத்தது அவங்க வந்து ஒரு சிந்தை மரத்தடியில லிங்கத்தை ஒன்று உருவாக்கி அதுல பூஜை செஞ்சு தவம் செஞ்சு வழிபடுறாங்க. பார்வதி தேவியின் கடுமையான தவத்தை கண்டு மகிழ்ந்து போன ஈசன் என்ன பண்றாரு, இந்த டைம்ல இங்க வந்து சக்தியோடைய வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்காக நாம் இருவரும் சரிபாதியாக இணைவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்னா இணையறாங்க. அதனால சிவன் வந்து தன்னுடைய இடது பாகத்துல சக்திக்கும் இடத்தை கொடுத்து சிவனும் சக்தியும் ஒண்ணு அப்படின்ற விஷயத்தை இந்த பிறகு முனிவர் மூலியமாக இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லியிருக்காரு ஈசன். பொதுவாகவே ஈசன் வந்து சிவலிங்கத்துல காட்சி கொடுக்கறது அப்படின்ற ஒரு சிறப்பான விஷயம் இருக்கு. ஆனா இந்த ஆலயத்துல உமையொரு பாகமாக உமையால் வந்து பார்வதி தேவி தன்னுடைய இடபாகத்துல காட்சி கொடுக்கறதால இடபாகத்தையே பாகமா பிரிச்சு கொடுத்த ஈசன், அதனால இந்த அம்பிகை பேரு பாகம் பிரியாள் அப்படின்ற திருநாமத்தோடு காட்சி அளிக்கிறாங்க. அடுத்தது இந்த ம தலத்துடைய தல விருட்சமா புளிய மரம் இருந்தாலும் இந்த மரத்துல இருக்கக்கூடிய புளி வந்து எப்பயுமே புளிப்பு சுவையோட இருக்காது, இனிப்பான சுவையோட கொடுக்கறது இருக்கிறது அப்படின்ற ஒரு சிறப்பான விஷயமும் இருக்கு. சுவாமி கிழக்கு நோக்கிய கருவறையில நின்ற கோலத்துல நான்கு கரங்களோட காட்சி தராரு. திருமேனியில வலப்பக்கத்துல தலையில் கங்கையோடையும் சந்திரனும் கரங்கள்ல சூலம் கபாலம் காதில வந்து தாடங்கம் அப்படின்ற காலில் தன் தண்டம் அப்படின்ற சதங்கையோட இருக்காரு. அம்பாளுக்கு இடபாகத்துல ஜடையும் கையில பாசம் அங்குசம் பூச்செண்டு காதுல தோடு காலில் கொலுசு அந்த மாதிரியான உருவத்தோட காட்சி தர்றது சிறப்பான விஷயமா இருக்கு. இந்த ஆலயத்துல நடராஜர் த சன்னதியில ஆன நடராஜர் எப்பயுமே வந்து சந்தன காப்போடவே வந்து காட்சி தராரு. பொதுவா பைரவருக்கு வந்து வா நாய் வாகனமா இருக்கும், யானை வாகனம் அந்த மாதிரி பல வாகனங்கள் இருப்பாங்க. ஆனா இந்த ஆலயத்துல இருக்கிற பைரவருக்கு எந்த வாகனமும் கிடையாது, வாகனம் இல்லாம காட்சி தராதுன்றது ஒரு சிறப்பான விஷயமா இருக்கு. அடுத்தது சண்டிகேஸ்வரர் பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்துல இருக்கிற சண்டிகேஸ்வரர் நான் கை கூப்பிய நிலையில அருள் பாவிக்கிறது அப்படின்ற ஒரு சிறப்பு. அடுத்தது இந்த ஆலயத்துல வந்து வழிபட்டா பிள்ளை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அர்த்தநாரீஸ்வரர் வேண்டி இந்த இங்க இருக்கிற நதியில நீராடி நான் கரு உண்டாகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. இதனால்தான் இந்த நதிக்கு கருப்பை நதி அப்படின்ற பெயரும் வந்தது. இதன் பின்னால வந்து கருப்பா நதி அப்படின்ற பெயர் மருவியும் வந்து இப்ப அழைக்க அழைச்சிட்டு இருக்காங்க. மேலும் பிரிந்த தம்பதிகள் இத்தலத்துல வந்து அர்த்தநாரீஸ்வரரை தரிசிச்சா தங்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகள் நீங்கி அவங்க ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்ற சிறப்பான விஷயமும் இங்கே இருக்கு. நம்ம வந்த டைம்ல இங்க இருக்கிற முருகப்பெருமானுக்கு தங்கத்தேர் நிறுத்துற கூடத்துல தங்கத்தேர்ல வந்து முருகப்பெருமானை வச்சு அவங்களுக்கு ஆராதனை பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் பார்ப்போம். பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்புவோம். இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபட்ட கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படும் அப்படின்ற கூற்று இருக்கு. அதே மாதிரி நோய்வாய்ப்பட்டவங்க ஒரு சில பிரச்சனைகளால தன்னுடைய உடம்புல பிரச்சனை ஏற்படுது அப்படி தொடர்ந்து அப்படின்னும் பொழுது இந்த ஆலயத்துக்கு வந்து இங்க இருக்கிற இறைவனை வந்து நோக்கி வழிபட்டா இங்க இரு இருக்கிற இறைவனுடைய அருளால நம்ம பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்ற விஷயம் இருக்கு. அடுத்தது நாகதோஷம் இருக்கிறவங்க வந்து இந்த ஆலயத்துல வந்து வழிபட்டா திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்து நம்ம விடுபடலாம் அப்படின்ற விஷயமும் இருக்கு.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.